வணக்கங்க. பையங்க பொம்மை வேணும் பொம்மை வேணும் ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தான். சரின்னு கடைக்கு போய் விசாரித்தேங்க. போனதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் தான் போட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம அரிசி சிப்பை நான் ரெண்டு மூணு எடுத்து போடுறேன்னு சொல்லிட்டுங்க வாங்கல வந்துட்டேன். அப்புறம் பெரிய பையன் தான் வந்துங்க. அவன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது படிக்கிறான், அவனுக்கு பொம்மை வேணுங்கிறான். இவனாச்சும் சின்ன பையன் நாலாவது படிக்கிறான், அவனும் சேர்ந்து பொம்மை வேணும் பொம்மை வேணும்னு ஒரே தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறான். சரிங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம், பண்ணாக்கா விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லி என் பையன் சொன்னான், பெரிய பையன். சரின்னு அவன் கொடுத்தாங்க. அவனே செல்ஃபோனில் பார்த்து நோண்டிங்க ஃப்ளிப்கார்ட்டில் போட்டான். என்ன போட்டான்னா பொம்மை, ஹெலிகாப்டர் பொம்மை ஒன்று போட்டாங்க. முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா பார்சலு. இருபத்தெட்டாம் தேதி செல்ஃபோனை கொடுத்து பதிவு பண்ணி போட்டாங்க, ஆர்டர் பண்ணான் ஃப்ளிப்கார்ட்டில். அஞ்சாந்தேதி வந்து பொருள் வந்துன்னு சொல்லி மெசேஜ் வந்துச்சு. அஞ்சாந்தேதி வந்துருச்சு. பொருள் உங்களுக்கு அனுப்பப்பட்டு விட்டதுன்னு சொல்லி வந்துச்சுங்க. ஆனால் பொருள் கைக்கு வரவே இல்லை. அப்புறம் தேதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி பத்து, அஞ்சு நாள் ஆயிடுச்சு. யாரை கான்டாக்ட் பண்ணுறது என்னன்னு தெரியல. ஃப்ளிப்கார்ட்டில் வந்து கஸ்டமர் கேர் நம்பர்லாம் கிடையாது. நானே அதை இதையும் நோண்டி மெசேஜ் பண்ணி கம்பெனிக்காரங்க பண்ணாங்க, உங்களுக்கு வந்துருங்க வந்துருங்க அப்படின்னாங்க. ஆனால் வரவே இல்லைங்க. அப்புறம் தெரிஞ்ச ஒரு தம்பி தான் வந்து இங்கே லோக்கல்லே ஆஃபீஸ் போட்டுக்கிறாங்க, ஃப்ளிப்கார்ட் ஆஃபீஸ் இருக்குது, அங்கே போய் பாருங்கன்னாப்புல. அதே மாதிரி சொன்ன மாதிரியே போய் இன்னைக்கு காலையில் ஒரு பத்தரை மணிக்கு பார்த்தாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ஃபோனை கொடுத்தேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு பொருள் எடுத்து கையில் கொடுத்துட்டாங்க. இதில் ஹெலிகாப்டர் பொம்மை இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், என்னதான் இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. பாரு, ஹெலிகாப்டர் பொம்மை இருக்குமா?
இருக்குது.
பார்த்தா தெரியும். எத்தனை விளம்பரத்தில் பார்க்குறோம், எத்தனை வீடியோவில் எத்தனை வீடியோவில் பார்க்குறோம். ஏன்னா ரெண்டு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க, உள்ள ஒரு ஸ்டிக்கர் இருக்குது.
ஆமா, அது கிழிஞ்சு அது கிழிஞ்சு போயிடுச்சு.
என்னடா இது,
அதனால தொட்டி.
ரெண்டு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்களே, என்னன்னு தெரியல. இது தனியாக அப்படி இருக்கட்டும். ஆ
ஆஹா.
ஆஹா, பொம்மை வந்துடுச்சு. ஏன்னா வெயிட்டே இல்லை, பொசுக்குன்னு இருக்குது. பொம்மை வந்துடுச்சு. இது செயல்படுதான்னு பார்க்கலாங்க. ஏன்னா தனித்தனியாக வருது. ஆ எப்படி செட் பண்ணுறதுன்னு தெரியல. இது எப்படி பறக்குமா? எங்கடா சுவிட்ச் அடியில் இருக்குதா? ஓ, சுவிட்ச் இங்கே இருக்குது. இதான் கிருத்திகா.
ம்.
ஏ லைட் எரியுது. ஏ ஓடுதுடா. டே சூப்பர்ரா. டே உள்ளமாடா.
ஆ விடுங்க.
டே டே போ போ புடி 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 புடி. ஆடா அருமை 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 அருமைங்க. எப்படி இருக்கிறது ரிமோட்டை? இறங்கிருச்சா?
ஆ
ஏன் மேலே ஏறுது?
ஆமாம், நீங்கள் மறுபடியும் பட்டனை விட்டுட்டீங்க.
ஐயோ உடஞ்சி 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 உடஞ்சி.
ஆஃப் பண்ணிடுங்க.
டே ஓடு ஓடு ஓடு.
ஓ.
எடு எடு எடு.
பயமா இருக்கு.
ஓ கை வச்சு மேலே போதா? சூப்பர் சூப்பர் அருமைங்க. டே டே போச்சு போச்சு போச்சு. தள்ளி கீ தள்ளி கீ தள்ளி. பா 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 பா. அருமையாக வேலை செய்யுதுங்க. அருமை அருமைங்க. ஹெலிகாப்டர் அருமைங்க. சூப்பராக வேலை செய்யுது.
கை எங்க ஆடினாலும் அங்க போகுது.
முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா பரவாயில்ல.
கை
புடி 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 முடிச்சாச்சு. அப்பா ஆ காற்று நல்லா வருதுங்க.
கை எங்க ஆடினாலும் அங்க போகுது.
சூப்பராக வருதுங்க. அருமை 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 அருமை. நிறுத்த நிறுத்த நிறுத்து. அருமையாக இருக்குதுங்க. முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா கண்டிப்பாக வேஸ்ட்டில் கிடையாது. நான் கூட ஃப்ளிப்கார்ட் ஏமாத்திட்டான்னு நினச்சேன். ஆனால் ஒர்த்து தாங்க. அருமையாக இருக்குது. நீங்களும் வந்து குழந்தைங்களுக்கு கடையில் வாங்குங்க, தப்பு இல்லை. நான் என் அனுபவம் சொல்கிறேன். இது முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு ஒர்த்து தான், நல்லா பறக்குது. ரிமோட்டு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து செல்லு போடணும். செல்லு போட்டாக்கா இதை பயன்படுத்திக்கலாம். நன்றிங்க.